முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ongarakudil ஆசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ongarakudil ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. சுவடி வாசித்தளித்தவர் தி ராஜேந்திரன், எம் ஏ பிஎட். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை. ஓங்கார ஞான சொரூபமே, ongarakudil படைத்த தர்மமே, ஓங்கார மகா சூட்சமங்களை உலகமெல்லாம் அடைந்து ஓங்கார லோகமாக ஆகவே மாற்றம் கண்டடைய அற்புதம் நிகழ்த்துகின்ற குரு அரங்கனே, மிகைப்பட உந்தனுக்கு சக்தி கூட. மகான் சுப்பிரமணியர் யானும் ஞான அறிவுரை ஆசி ஆசிதனை சோபகிருது தேல் திங்களில் உரைப்பேன். சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள் பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை. அரங்கனுக்கு ஆற்றல் பெருகி வர வரமென உலகோர் நாடி இனிதே வல்லமை தரும் சடாட்சர தீட்சை ஏற்று ஏற்று அவரவரும் ஞானம் பயில எங்கும் ஞானிகள் பேரில் தர்மம் அளவிலா செய்து கொண்டு வருக வருக. அறிவிப்பேன் உலகில் மாற்றம் நிகழும் நிகழும் அப்பா ஞானவான்கள் என்கின்ற நிலைத்தன்மை கொண்ட படைகள் மிகுதியாகி காலமெங்கும் அரங்கனால் போற்றும் கலியுகத்தில் சுத்த நெறி திளைத்து திளைத்து ஞானிகள் எல்லாம் மனமகிழ்ந்து உலகோருக்கு அருள ஞானவான்கள் வழிகாட்ட இனிதே மக்களெல்லாம் ஞானிகளாக அரங்கனால் தேர்வு செய்யப்பட்டு ஞானவான்கள் நிறைந்த பூமியாக ஆகவே ஞான ஆட்சி காலம் அரங்க நோக்கமாக வெற்றி கொள்ளும். மிகைப்பட உலகோர் அன்னதனால் முருகப்பெருமான் என் ஏழாம் படை வீடான உலகை வெல்லும் ongarakudil நோக்கி உத்தமமாய் ஒன்றிணைந்து வர வர இந்த அற்புதம் நடந்து உலகமெல்லாம் ஞானலோகமாகவும் ஞான யுக மாற்றமாகவும் நடந்தேறக்கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றி சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.